அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஒரு செய்தி, முக்கியமான செய்தி. TNPSC உறுப்பினர்கள் நியமனம். தமிழ்நாடு பணியாளர் தேர்வாணையத்திற்கு உறுப்பினர்களை நியமித்து தமிழ்நாடு அரசு உத்தரவு. திரு சரவணகுமார், தவமணி, உஷா சுகுமார், பிரேம்குமார், சிவன் அருள், இந்த 5 பேரை வந்து பார்த்தீங்கன்னா TNPSC உறுப்பினர்களாக அப்பாயிண்ட் பண்ணியிருக்கிறாங்க. புதிதாக நியமிக்கப்பட்டவர்கள் அடுத்த 6 வருடங்களுக்கு, நல்லா கவனிச்சுக்கோங்க, இதுவே ஒரு கொஸ்டினா கூட கேட்கலாம். TNPSC மெம்பர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6 வருஷம், 6 இயர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். ஈவன் யூபிஎஸ்சி எடுத்துக்கிட்டா கூட அதே மாதிரி தான். ஸோ எந்தெந்த பதவிகளுக்கு 6 வருஷம், அதே மாதிரி நீங்க ராஜ்யசபா எடுத்துக்கிட்டா கூட 6 வருஷம் வந்து இருக்கும். ஸோ எப்படி ரிட்டையர் ஆகிறாங்க, யார் யாருக்கு வந்து டென்யூர் எப்படி இருக்கும், எல்லாமே அடுத்தடுத்த வீடியோவில் வரும். ஸோ இந்த டிஎன்பிஎஸ்சியில் மெம்பர்ஸ் சேர்த்தது வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே ஒரு நல்ல விஷயம். இன்னும் சேர்மன் சேர்க்க ஜாயின் பண்ணவே இல்லை, ஈவன் அப்பாயிண்ட் பண்ணவே இல்லை. ஸோ அதுவும் கவர்னர் தான் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணணும். ஈவன் ரிமூவல் வந்து பிரசிடென்ட் பண்ணுவார். ஸோ அப்போ அப்பாயின்மெண்ட் பற்றி இன்னொரு கிளாஸ்ல பார்க்கலாம். இது ஒரு நல்ல செய்தி. இதுக்கு அடுத்து வந்து இன்னும் மேலும் வந்து விறுவிறுப்பாக வந்து பார்த்தீங்கன்னா TNPSC செயல்படும் அப்படின்னு நம்புவோம். அதாவது விறுவிறுப்பானா துரிதமாக செயல்படும் அப்படின்னு நம்புவோம். நன்றி.